வாங்கயா வாங்க, எங்கே போயிட்டு வரீங்க?
ஆ காலையிலேயே மேடம் ஃபோன் பண்ணாங்க ப்ளவுஸ் கொடுக்கறதுக்கு.
எந்த மேடமு?
தேன்மொழி மேடம்.
ஓ, எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் போடுறது.
ஆமாம், அதனால் கொடுத்து விட்ருக்காங்க ப்ளவுஸு.
சரி, ப்ளவுஸா? எங்கே புடவை காட்டு. என்ன புடவை?
ஒரு இதுதான் பட்டு சாரி மாதிரி தான்
ம், எங்க ஆ போட்டு கொடுத்துட்டாங்களா?
மடிச்சு கொடுத்துட்டாங்க ப்ளவுஸ்க்கு.
ஓகே. அடுத்தது அந்தானே என்னது? இல்லை, புடவை காட்டேன்.
இன்னொரு புடவை ரேட்டு பார்க்கலாமா?
ம் ம்
ரெண்டு சாரிக்கும் ரெண்டுமே ஒரே மாதிரி பார்டர் கலர், ப்ளவுஸ் மட்டும் ஒரே கலர்.
ஒரே கலர். இங்கே ப்ளவுஸை இந்த சேரீயை காட்டு.
ஆனால்
வாவ், சூப்பரு.
இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு 1500.
இதோட ரேட் பார்க்குறியா?
ஆ காட்டு.
ஒரே நிமிஷம். இப்போ பாருங்களேன், ஒரு ஆள் எந்த பக்கம் ஓடுதுன்னு.
How much தெரியல. 10,000. ஐயையோ, நம்ம அப்படியே ஓடி போயிடலாம். இந்த மாதிரி கேட்டுட்டு உன் கஸ்டமர் கொடுக்குற புடவையெல்லாம் வாங்கி தர சொல்லிடாதப்பா. நான்லாம் கல்யாணத்தோட வாங்க 10,000 ரூபாய்க்கு புடவை வாங்கினதெல்லாம் மூஞ்சி போச்சு. எவனெல்லாம் கேட்டுறாதா, நீ வேணா சம்பாதிச்சு வைக்க.
நீ இப்பயே வாங்கி கொடுத்துரு, இதே கலர்ல வாங்கி கொடுத்துறியா?
ஐயையோ, ஆர்டர் பண்ணிட்டாங்களே. சரி சரி,
ஆனா சாரி பார்த்தீங்கன்னா சிம்பிளா இருக்கு.
சிம்பிளாக இருக்கா?
ஆனா 10,000ன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா?
பாரு, ஏய் பாருங்க கஸ்டமர், உங்கள் சேரீயை சுமாராக இருக்குதுன்னு சொல்கிற அப்படி கொஞ்சம் இந்த பொண்ணை நோட் பண்ணிக்கங்க.
ஏன் என்னோட கஸ்டமருக்கு என்னையே போட்டு கொடுக்குறியா?
இது ஒரு புடவை. அப்புறம் இன்னொரு புடவை காட்டுங்க.
இன்னொரு இது என்ன ரேஞ்சுன்னு தெரியல.
இது என்ன ரேஞ்சுன்னு தெரியல. க்ரீன். இப்போ இது ரெண்டுக்கும் எம்ப்ராய்டிங் போட்டு தரணும் நீங்கள்.
ஆமாம், போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம், கலர் கலர் பச்சை பச்சையாக ஒன்று வாங்கிங்க, ப்ளூ ப்ளூவாக வாங்கியிருக்கிறீங்க. ஆ, என்னைக்கு ஆர்டர் டெலிவரி ப்ளவுஸு?
ஆமாம், நாளைக்கு.
நாளைக்கு. ஓகே. பையனுக்கு எக்ஸாம் நடக்குதே, சொல்லி கொடுப்பீங்களா இல்லை புடவை போட்டுட்டு எக்ஸாம் விட்டுருவீங்களா?
இப்போ ஸ்கூல் கிளம்பிட்டாரு, இதுக்கு மேலே கொஞ்சம் போட்டு விட்டு நைட்டில் கொஞ்சம் வேலையை முடிச்சிட வேண்டியதான்.
ஆ ஆ ஆ, நீ ஒரு கேள்வி கேட்க வேண்டியதானே, ஏன் நீ சொல்லி தர மாட்டியா அப்படின்னு கேட்கலாம்ல.
நீ தான் சொல்லி தர மாட்டியே.
அடாடாடா, சரி சரி விடு, நம்மளே நம்மளை கேள்வி கேட்க வச்சுட்டேன். Okay, bye.